காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். சிஎஸ்கே டீமிடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வெளியாயிருக்குங்க. விதிமுறை மீறல் அஸ்வின் அதிரடி நீக்கமாக சிஎஸ்கே ஓனர் வந்துட்டு ஒரு செம்ம நகர்வு பண்ணியிருக்காரு. Replacement வீரர் வந்துட்டு என்ட்ரி அஸ்வினுக்கு Replacement பிளேயரை வந்துட்டு தேர்வு பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட். அந்த நகர்வு அண்ட் பெர்ஃபெக்டாக இருக்கிறது என்றே சொல்லலாம். அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. நல்ல நேரத்தில் ஒரு நற்செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். ஓகே, அண்ட் டுமாரோ வந்துட்டு பஞ்சாபோட முதலாம் பஞ்சாபோட பவர் உங்களுக்கு என்னென்னு தெரியுங்க. ஸ்ரேயஸ் ஐயர் வந்த பிறகு டம்மு டும்மு டும்மு டம்மு டம்மு டும்மு டும்மு டம்மு டும்மு டம்மு டம்மு டும்னு அடிக்கிறானுங்க, வேற லெவலு. அண்ட் பஞ்சாப் அதனால தான் பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே இருக்காங்க. ஓகேவா, டெஃபினட்டாக அவங்க வந்துட்டு பிளே ஆஃப் குவாலிஃபைட் ஆவாங்க. மற்ற டீம் கம் மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது இந்த டிசி, பஞ்சாப், ஜிடி இந்த டீம்லாம் வந்துட்டு வேற லெவல் ஒருத்தில் இருக்கிற இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கடைசி வரை இன்டென்ட் காட்டுறாங்க. ஓகேவா, ஆனால் நம்ம டீம் கிட்ட தான் இன்டென்ட்டும் இல்லை கண்டென்ட்டும் இல்லை, என்னத்தை சொல்கிறது ஒன்றும் புரியலைங்க. ரொம்ப சேடாக இருக்குது. ஓகேவா, சிஎஸ்கே டீமை பற்றியெல்லாம் முதல் பேசும்போது ஃபயர் மூட் ஆகும். இப்போ என்னடா ஜீவன் செத்த நிலமை தாங்க இருக்குது. இவங்களை நம்பி ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா, சொல்ல முடியாதா, நம்பலாமா நம்பப்படாதா, இன்னுமாடா எங்களை நம்பிக்கிட்டு இருக்க, இன்னும் பச்சை பிள்ளையாகவே இருக்கியடா, அந்த மாதிரி தாங்க மைண்ட் செட் அடிக்கடி வருது. சிஎஸ்கே டீமை பற்றி பேசலாமா வேணாமா, பேசலாமா வேணாமான்னு இருக்குது. ஆனால் இல்லை, இல்லை ஆனால் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது சிஎஸ்கே ஃபேன்ஸோட நிலமை. டே நாளைக்காவது ஜெயிங்கடா, நாசமாக போகிறவங்களா, நாளைக்கு ஜெயிச்சு எங்கள் மனசை வந்துட்டு குளிர வைங்கடா. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு என்று சொல்லாங்க. இவர் வந்துட்டு அஸ்வின் கிடையாது, இப்போ யூடியூபர் அஸ்வின் என்று தான் சொல்லணும். அதில் தாங்க முழு கவனமாக இருக்காரே தவிர கிரிக்கெட்டில் கவனம் செலுத்துறதில்ல. கிரிக்கெட் முடிஞ்ச கையோட மைக்கை தூக்கிட்டு போயிடுறது, அதாவது யூடியூப்பில் வந்துட்டு ஒரு நாலு பேரை சேர்த்துக்கிட்டு கமாண்ட் பண்ண வேண்டியது, இந்த மாதிரி போய்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். அது அவர் தனிப்பட்ட பர்சனலுங்க. ஆனால் அவருக்கு இது தேவையில்லை, ஏன்னா வேற லெவல் கிரிக்கெட்டருங்க. பட்டு இங்கே தான் அவருக்கு மிகப்பெரிய சட்ட சிக்கல் வந்திருக்கு. அதனால தான் இந்த மென்ஷன் பண்ணேன். ஓகேவா, அதாவது ஒரு நாலு பேரை கூட்ட சே கூட்ட சேர்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தார் சிஎஸ்கே டீமை பற்றி. அப்போ அந்த நாலு பேர் சும்மா இருக்க முடியாமல் நாசக்கேடு பண்ணி விட்டாங்க. சிஎஸ்கே டீமை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. ஏன் இதெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா ஆசு, சொல்லி தொலைய வேண்டியதானே, இவங்கெல்லாம் எதுக்கு அப்படி இப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. ஏண்டா நம்ம டீமுக்குள்ளே இருக்கிற நிலவரம் வந்துட்டு வெளியே கொண்டு போகலாமா அப்படின்னு அஸ்வினை மிகப்பெரிய லெவலில் வார்ன் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடியே இந்த சம்பவம் நடந்திருக்குங்க. சிஎஸ்கே டீமை பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. இவருமே கொஞ்சம் அது தப்பு இது தப்புன்னு சொல்லியிருக்காரு. வெளியே வந்துட்டு ரிலீஸ் பண்ணக்கூடாது, அது மிகப்பெரிய தவறு. நம்ம இந்திய நம்ம டீமில் இருக்கிற ஓட்டையோ மைனஸோ அதை உள்ளுக்குள்ளே சமாளிக்கணுமே தவிர வெளியில் வந்துட்டு லீக் அவுட் ஆக விடக்கூடாது. ஆனால் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அஸ்வின், அது மிகப்பெரிய தவறு. ipl விதிமுறையிலேயே இது கிடையாது. அதாவது ipl நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மேட்சை பற்றி பேசவே கூடாதுங்க. அதாவது விளையாடுற பிளேயர் நம்ம பேசலாம், அந்த டீமில் விளையாடுற பிளேயர் வந்துட்டு பேசக்கூடாது. கமெண்டேட்டர் பேசலாங்க, ஆனால் டீமில் இருக்கும் பிளேயர்கள் அதை பற்றி பேச்சு மூச்சே விடக்கூடாது. ஆனால் அஸ்வின் வந்துட்டு அஸ்வின் மேலே தப்பு இல்லை, அந்த கூட சேர்த்தார் பார்த்தீங்களா, அந்த கூட்டம் தாங்க மிகப்பெரிய தவறு.
சிஎஸ்கே டீமை கிளி கிளின்னு கிழிச்சோன்னே அது ipl விதிமுறையில் இல்லை. அண்டு அஸ்வினோட செயல்பாடுகளும் சில விஷயங்கள் பிடிக்கல. ஓகேவா? இந்த சூழலில் சிஎஸ்கே ஓனர் உங்களுக்கே தெரியுங்க, பத்தரை கோடிங்க அஸ்வின் எடுத்திருக்காங்க. என்ன ரோல்னு நீங்களே சொல்லிடுங்களேன். அதாவது அஸ்வின் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ணுறது இல்லைங்க. காரணம் என்னென்னா அவரை சொல்லி தப்பு இல்லை, கேப்டன் வந்துட்டு லூசு பயலாக இருக்கான். ஏன்னு கேட்டிங்கன்னா கரெக்டான ரோல் யார் யாருக்கு என்ன வரும் அதற்கேற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாருங்க. எல்லாத்தையுமே தலைகீழாக புரட்டி போடுறாரே தவிர இவனுக்கு என்ன வரும் அவனுக்கு என்ன வரும் அந்த மாதிரி இவர் ஓவர் கொடுக்கறதில்ல. ஏன்னா போன மேட்சே உங்களுக்கு தெரியும், டிசிக்கு எதிரான மேட்ச்சில் அஸ்வினுக்கு மூணு ஓவரோட கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் தான், ரன்னு வரணும்னா கொஞ்சம் முன்னாடியாவது இறக்கி விடலாம். ஆர்ஆர் டீமில் முன்னாடி வந்து சண்டை செய்வாருங்க அஸ்வின். மூணு ஓவரை கொடுத்து கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் முகேஷ் சௌத்ரியும் தாறுமாறாக அடி வாங்கினா அவனுக்கு நாலு ஓவரை கம்ப்ளீட் பண்ணுறாரு. சிஎஸ்கேவோட நம்பர் ஒன் பவுலர் நூர் அகமது, அவருக்கு ஒரு ஒரு ஓவர் பாக்கி இருக்குது, கொடுக்கவே இல்லை. ஜடேஜாவுக்கு ரெண்டு ஓவர் தான் கொடுக்குறாரு. இப்படி லூசுத்தனமான கேப்டன்ஸ் கேப்டன்சியை வச்சுக்கிட்டு இவங்களும் லுச்சாத்தனமாக தானே இருப்பாங்க. இந்த சூழலில் அதாவது அஸ்வின் நீங்கள் வெளியே லீக் அவுட் பண்ணிட்டீங்க, இது வந்துட்டு மிகப்பெரிய தவறு. சேம் டைம் பத்தரை கோடிக்கு ஒருத்தே கிடையாதுங்க, வெறும் மூணு மூணு ஓவர் போட்டுக்கிட்டு இருக்காருங்க, வேறு எந்த ஒரு பங்களிப்புமே இல்லை. ஓகே, இந்த சூழலில் எங்களுக்கு அஸ்வின் வேணாம் ப்ரோ, பிசிசிஐ விதிமுறையை மீறினதுனால நமக்கு சாதகமாக போச்சு, அஸ்வின் வேணாம். அவருக்கு பதிலாக இரண்டு பிளேயரை கை காமிச்சிருக்காங்க, அன்சோல்டான பிளேயரை. ஒன்று வந்துட்டு மயங்க் அகர்வால், இன்னொன்று வந்துட்டு பிரீத்யூசா. ஓகேவா, பிரீத்யூசா இல்லைங்க, Prithvi Shaw Delhi team opener batsman. Chennai டீமுக்கு வந்தால் வேறு லெவலில் ப்ளே பண்ணுவாங்கன்னு வைங்களேன். பவர்ஃபுல் அட்டாக், காஜல் காஜல் அகர்வாலும் கலாசலா கலசலான்னு வேறு லெவலில் ப்ளே பண்ணுவாருங்க. இந்த ரெண்டு பிளேயரை வந்துட்டு பிக் பண்ணியிருக்காங்க. மேலும் ambati rayudu ambati rayudu கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க, நீங்களும் வாங்க ப்ரோ, ஓய்வை வாபஸ் பண்ணுங்க ப்ரோன்னு. இந்த மூணு பேரில் இந்த மூணு பிளேயரில் ஒரு பிளேயர் கிளிக் ஆக போகிறாங்க, அஸ்வினுக்கு Replacement உள்ளே வரப்போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அவசர காலகட்டமாக இந்த முடிவை எடுத்திருக்காங்க. ஏன்னா சென்னை டீமுக்கு இப்போ ஒரு தரமான பேட்ஸ்மேன் தேவை. ஓகே, ஒரு பவர் ஹிட்டிங் பேட்ஸ்மேனும் தேவை. இந்த சூழல் புரிஞ்சு தான் அஸ்வினை வெளியே அனுப்பிட்டு இந்த மூணு பேட்ஸ்மேனில் ஒரு பேட்ஸ்மேனை பிக் பண்ண போகிறாங்க. அதில் யாரை பிக் பண்ணால் சென்னை டீமுக்கு வந்துட்டு ஆப்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அண்ட் உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். மேலும் டுமாரோ மேட்ச் வந்துட்டு யார் வின் பண்ண போகிறாங்க, பஞ்சாப் வந்துட்டு பஞ்சர் ஆக்குவாங்களா சிஎஸ்கே? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் ப்ரெடிக்ஷன் கணிச்சிருக்காரு, அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலனா பாருங்கள். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ப்ரோ.